யாரப்பா நீ? சின்ன பையா? உட்காருமா. என்ன பேரு?
பாபு.
பாபு. குட். என்ன படிக்கிற?
அப்போ படிச்சா, இப்போ படிக்கல.
இப்ப படிக்கலையா? ஏன்?
உங்க உத்தரவு இல்லாம ஒரு வேலை செஞ்சுட்டேன்.
என்ன?
இவங்க அம்மா அனாதை, வேலை வேணும்னு கேட்டாங்க, கூட்டிட்டு வந்து வச்சிருக்கேன். வேலைக்கு வச்சுக்கலாமா?
தாராளமா. நான் கூட உங்ககிட்ட ஒரு அப்ளிகேஷன் போடலான்னு தான் வந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளு, பாவம், அவன் கூட ஒரு அனாதை. அவனுக்கு எங்க ஆபீஸ்லயே ஒரு டிரைவர் வேலை போட்டு கொடுக்கலான்னு இருக்கிறேன்.
அது உங்க ஆபீஸ் விவகாரம், அதை தீர்மானம் பண்றதுக்கு நீங்க தான் அதிகாரி.
அது சரி, இது வீட்டு விவகாரம், இதை பத்தி தீர்மானிக்கிறதுக்கு நீ தான் எஜமானி. கமா, சாப்பிடுப்பா.
நீங்க தானே இந்த வீட்டுக்கு எஜமா? வேலைக்காரன் வச்சா திட்டுவீங்களாமே.
யார் சொன்னாங்க?
இங்க இருக்கிறாரு அந்த தாத்தா.
அவர் சும்மா சொல்லியிருப்பார்.
அப்போ எங்க அம்மான்னு பார்த்து இங்கேயே வேலைக்கு இருங்க சொல்லுங்களேன்.
அதான் சித்தி சொல்லிட்டு போயிட்டாங்களேப்பா.
நீங்க கூட சொல்லுங்களேன், எங்க அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
வா.
இதோ இவங்க தான் எங்க அம்மா.
சரி பாபு, நீ உள்ள போ, நான் போய் அம்மா கிட்ட பேசுறேன்.
ஏதாச்சும் வேலை தேடி இந்த ஊருக்கு வந்தேன். விதி இங்க கொண்டாந்து என்ன சேர்த்துடுச்சு.
வேலையா? நான் தான் பணம் அனுப்புறேன்னு சொன்னேனே.
சொன்னீங்க. ஆனா உங்க மேல வழக்கு போடுறதுக்காக அண்ணன் என்கிட்ட கையெழுத்து கேட்டு ரொம்ப தொல்லப்படுத்தினா. அவன் முகத்திலேயே விழிக்காம வீட்டை விட்டு புறப்பட்டு வந்துட்டேன். என்னால உங்களுக்கு சிரமம் வேண்டாம். இப்பவே நான் இங்கேருந்து போயிடுறேன்.
நோ நோ நோ, வேண்டாம். எதை என்னால செய்ய முடியாம இருந்ததோ அதை கடவுளே பார்த்து செய்துட்டார். இனிமே இந்த வீட்டு விட்டு போற எண்ணமே இருக்கக்கூடாது. உள்ளேயே ஒரு அறை ஒழிச்சு விட சொல்றேன்.
வேண்டாங்க. அவங்க அவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா தான் அடுத்தவங்க கேள்விக்கு இடம் இல்லாம இருக்கும். நான் இங்கேயே எங்கேயாவது.
இங்க ஒரு நல்ல அறையே கிடையாது.
அது போதுங்க.
அங்க காத்தே வராதே.
பரவாயில்லைங்க. உங்க கருணை என் மேல இருக்குங்கிற நம்பிக்கையே போதும்.
நான் சொல்றது
தயவு செய்து எதையும் சொல்லாதீங்க. வேலைக்காரி வசதியோட இருக்கிறது அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்தா வீட்டுக்காரங்க மேலேயே சந்தேகப்படுவாங்க. இந்த நிழல்ல இருக்கிற பாக்கியம் உங்க மனைவியால வந்தது. அவங்க மனசுக்கு கடுகளவும் வேதனை வராத அளவுக்கு நான் நடந்துக்கிறேங்க. அதுக்கு நீங்க துணை செஞ்சா போருங்க.
சமயக்கட்டுல நான் பிறக்கும் போதே நினைச்சேன் என் கதி இதான்.
யோ, ஒரு பூசணிக்காய நறுக்க எவ்வளவு நேரமா?
ஏண்டி 40 நாளா விளைஞ்ச பூசணிக்காய 4 செகண்ட்ல பத்த போட சொல்றியே, உனக்கு நல்லா இருக்குதா? அடியா அடியே, நம்ம வீட்டுக்கு யாரோ ஆம்பளை வராண்டி.
வரட்டுமே.
அடியே, அவன் வந்து போற வரைக்கும் கொஞ்சம் அதிகாரம் பண்ணிக்கிறேன்டி.
சரி சரி, 3 தடவை தான் அதிகாரம் பண்ணணும்.
சரி.
1
அடியே அடியே, இன்னும் அவன் வரலடி, நான் அவசரப்பட்டுட்டேன்.
இதெல்லாம் வீட்டுக்கு உள்ள வச்சுக்க கூடாது, கருமம். அம்மா அம்மா,
ஏப்பா நான் முகத்துல இவ்வளவு பெரிய மீசைய வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன்,
மத்தவங்க வேற எங்கடா வளர்க்குறான் மீசிய?
என்ன மாதிரிக்கான அம்மா அம்மா கூப்பிடுறிய?
நீ செய்யற காரியத்தை பார்த்த உடனே தெரியுதே இந்த வீட்டுல அதிகாரம் அம்மாவுக்கு தானே, அதனாலதான் கூப்பிடுறேன். அம்மா,
நான் கூப்பிட்டா தான் வருவா. கூப்பிடுறேன்பா, அதிகாரம் பண்றேன்பா. அடியே அடியே
2.
என்னது 1 2 கிட்டு உள்ள அம்மா என்ன வாய்ப்பாடு படிக்கிறாங்களா இல்ல சலவைக்கு ஏதாவது துணி என்றாங்களா?
அடியே, இந்த வேலையை செஞ்சுட்டு அப்புறம் அதை செய்யறேன்டி.
ஓ, இதுதான் அம்மாவோ?
சம்சாரம்.
நீ சம்சாரங்கிறது எனக்கு சொல்லணுமா?
அப்பா, கல்யாணத்தின் போது நான் அப்படித்தான்ப்பா இருந்தேன்.
எனக்கு அதுல வருத்தமே கிடையாது. இது நறுக்குது, அது பெருக்குது.
தலை எழுத்து யார விட்டது?
தம்பிக்கு என்ன வேணும்?
பொண்டாட்டி வேணும்.
என்னப்பா இங்க விட்டு போன மாதிரி கேக்குற? இங்க இருக்கிறது ஒருத்தி தானே.
ஏன்பா உன்னையே எங்களுக்கு யாருன்னு தெரியாது, உன் பொண்டாட்டி எப்படி தெரியும்?
எனக்கு தெரியுங்க, இந்த போர்ஷன்ல தான் இருக்குது.
ஐயோ, என்னங்க கல்யாணமே ஆகலன்னு சொன்னாலே?
நான் அப்பவே சொன்னேன், கல்யாணம் ஆகாத பொண்ணை குடுத்தன வைக்காத குடும்பத்துல வையின கேட்டியா? முடிஞ்சு போச்சோ உனக்கு எனக்கு உள்ள காண்டாக்ட். இன்னும் இருக்கிறானே.
பா, என்னால ஏன் உங்க ரெண்டு பேருக்குள்ள தகராறு? பேசாம காய்கறி எல்லாம் நறுக்கிட்டு வீட்டை கூட்டிட்டு உள்ள போய் 10 பாத்திரத்தெல்லாம் விளக்கு. ஆம்பளை பெரும் மீசையோடு சரி. அக்கா,
அப்ப நீ எனக்கு மச்சானா?
தோல்ல கை போடுற அளவுக்கு பழகி இருக்குமா? இப்ப மச்சாம்ப அடுத்தாப்புல காய்கறி எல்லாம் கூட சேர்ந்து நறுக்கும்ப.
பங்கு போட்டுக்கிறோமே.
சமையல் ஆகட்டும், அப்புறம் பங்கு போட்டுக்குவோம்.
வா சாப்பாட்டுக்கு வா. இங்க நானே மிச்சத்தை தாண்டிங்கிறேன்.
அடிச்சுக்கிறோம். இப்படி வீங்கி உடம்பு வந்தா தான் உண்டு. அக்கா, ஆஹா, மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்களே, என்ன பேர் வச்சிருக்கிற?
அடிய
அடியேன்னு பேரா?
இல்ல தம் மச்சான், 20 வருஷமா அடியே அடியேனே கூப்பிட்டு பேர் மறந்து போச்சு. கமா.
உன் வாழ்க்கையில முத்துப்புள்ளியே கிடையாதா? சரி சரி, உள்ள போங்க, எனக்கு ஆள் வந்துருச்சு.
ஆஹா,
அடுத்தவங்களையே ரசியா.
ஆமா, நீ என்ன சொல்ற?
என் தலை விதி, நான் அரச மரத்தை தான் சுத்தணும்.
அடியே நானும் அரேண்டி,
நறுக்கி தோலை.
எனக்கு வேணும். என்ன வாழைத்தண்டுல நூல் வருது, ஊசி போச்சோ? வைவாளே, ஐயோ எனக்கு தெரியாதுப்பா.
ஆச்சா,
ஆச்சு, வேஷ்டி போச்சு. இனிமே 4 முழம் தானா?
யார கேட்டு உள்ள வந்த?
வீட்டுக்காரங்களை கேட்டுதான் உள்ள வந்த.
மரியாதையா வெளியே போ. நீ உள்ள இருந்தா தப்பா நினைக்க போறாங்க.
நான் வெளியே போனா தான் தப்பா நினைப்பாங்க.
போ மாட்டேன். ஐயா ஐயா
ஐயா ஐயா, அது ஒரு உப்புக்கு சப்பானி, அந்த ஆளை ஏன் கூப்பிடுற?
அம்மா, ஏமா இங்க வாங்கம்மா.
என்னங்க கூப்பிட்ட உடனே லொடக்குன்னு வர்றீங்க? எப்ப கூப்பிடுவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களா? கடவாரமே நின்னாப்லையா?
இல்லப்பா, எங்க வீட்டுக்கார ஐயா ஐயான்னு பொம்பளை கூப்பிடுற மாதிரி சத்தம் கேட்டது. எந்த பொம்பளை கூப்பிட்டாலும் நான் தான் முந்திக்குவேன்.
பொம்பளை கூப்பிட்டா நீங்க முந்திக்குவீங்க, ஆம்பளை கூப்பிட்டா
அதுக்கும் நான் தான். என்னம்மா விஷயம்? இவரை வெளியே போக சொல்லுங்க. ஏன்? எனக்கு பிடிக்கல. எனக்கும் தான் பிடிக்கல.
என்னையா?
எங்க வீட்டுக்கார தலை விதியேன்னு நான் குடும்பம் நடத்தலையா? இத பாருமா, கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், எலும்பானாலுமா.
இத பாருங்க, நான் வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு காய்கறி எல்லாம் நறுக்கி கொடுத்து சமாதானப்படுத்திக்கிறேன், நீங்க போங்க.
காய்கறி இருக்கிறியா? நீ தாப்பா புருஷன்.
இவளுக்கு இது கரெக்ட். இப்படி உட்கார்ந்து கொடுத்தன பண்ணணும்.
நீ போறியா இல்ல நான் போட்டுமா?
சாரதா சாரதா, மனுஷனுக்கு ரெண்டு முக்கியம், ஒன்னு Dress, இன்னொன்னு அட்ரஸ். உன் தயவால எனக்கு Dress கிடைச்சு போச்சு, அதே தயவால எனக்கு அட்ரஸும் தந்துறேன்.
தராரு, இந்தாங்க.
பழையவன்
உன்னை விட்டு போலையா இந்த புத்தி?
ஏன் பாக்குறேன், எத்தனை நேரம் புடிச்சிட்டு இருக்கேன்னு பாக்குறேன்.
எங்க பாபுவை கூட இங்கேயே கூட்டிட்டு வந்து சாப்பாடு கொடுக்கலாமா?
ஓ, வர சொல்லாமே.
நாகப்பா, புதுசா ஒரு அம்மா வரல வேலைக்கு, அவங்க குழந்தைய கூட்டிட்டு வா.
சரி.
அது ரொம்ப நல்ல குழந்தை இல்ல?
ஆமா, எனக்கு அவனை ரொம்ப பிடிக்குது.
எனக்கு கொடுத்தான்.
அம்மா பசிக்குது.
இத பார், வீட்டுல பெரியவங்க எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நாம சாப்பிடணும்.
இந்தாம்மா, உன் பையனை அங்க சாப்பிட கூப்பிடுறாங்க.
உன் வாழ்க்கையை கெடுத்தவன் எங்க இருந்தாலும் சரி, அவனை தேடி கண்டுபிடிச்சு பழி வாங்காம விட மாட்டேம்மா, விட மாட்டேன்.
அம்மா பேசாம இருக்கிற பையனை சாப்பிட அனுப்பல?
வேண்டாங்க, அவனுக்கு பசிக்கலையா?
சரி சரி.
இன்னும் ஏன் குழந்தைய காணோம்? நான் போய் கூட்டிட்டு வரேன்.
அம்மா நிஜமாமே பசிக்குதம்மா.
தெரியும் கண்ணா.
பாபு, ஏம்மா குழந்தைய சாப்பிட அனுப்பல?
உங்க ரெண்டு பேருக்கும் இடையில அவன் எதுக்குமா ஏதாவது குறும்பு செஞ்சுக்கிட்டே இருப்பான்.
அவன் குறும்புதான் எங்களுக்கு பொழுதுபோக்கே. வா.
அம்மா, நான் சொல்றேன்னு கோச்சிக்காதீங்க. இவன் மேல நீங்க அளவு கடந்த அன்பை வச்சிருக்கீங்க, ரொம்ப செல்லம் கொடுக்கறீங்க. என்னைக்காவது இந்த வீட்டை விட்டு போகும்படி ஆயிட்டா போற இடத்துலயும் இதே மாதிரி அன்பும் ஆதரவும் இவனுக்கு கிடைக்காது இல்லையா?
இதோ பரலட்சுமி, இனிமே இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. பாபுவை நான் தத்தெடுத்துக்க போறேன்.
அவனை தத்தெடுத்துக்கிற வேலையிலையாவது உங்க மடியிலையும் ஒண்ணு பெத்தெடுத்துங்கம்மா, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
உன் ஆசை நிறைவேறாதம்மா. கடவுள் அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுக்கல. வா.
ஹே வாடா தம்பி. என் கண்ணு, நீ யாரு கண்ணு? சித்தப்பா கண்ணு தானே?
சித்தி கண்ணு தானே?
நான் வந்து தூக்க கண்ணு. சாதம் போடுங்க.
பசிக்குதா? போடுவோம் போடுவோம். இப்படி பாரு.
என்ன பாய் கிட்ட வருது?
பாய் தான் கிட்ட வரணுமா? பாய் வரக்கூடாதா?
வழக்கமா வெளியே படுக்கிற மாதிரி போய் படுங்க.
ஐயோ சாரதா, வெளியே குளிர் தாங்க முடியலம்மா.
சித்திர மாசத்துல குளிரா?
அதுல டொக்கு டொக்குன்னு குச்சியை தட்டிட்டே வர்றான் கூர்க்கா. தவறி தலையில தட்டிட்டா என்ன பண்றதுங்கிற பயத்துல வர்ற குளிர். குச்சி உங்ககிட்ட கொடுத்துட்டானா? என்ன நடிக்கிற? மூட்டை பூச்சியா? வேண்டாமா, அது இருக்கட்டும். அப்பதான் நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் கண்ணை முடிச்சிட்டு இருக்கலாம்.
ஐயோ அம்மா, இப்படி போட்டு அடிக்கிறாரே, என்னால தாங்க முடியாதே.
யார் அடிக்கிற?
ஐயோ இத புடிங்க.
என்ன சொல்ற?
ஐயோ அம்மா, ஐயோ ஏய்யா இப்படி அடிப்ப?
ஏ என்னது? அம்மானு கூப்பிடக்கூடாது. பொசுக்கு பொசுக்கு அங்கங்க வந்து முளைக்கிறீங்க. உங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாரு? தூங்கியாச்சா? ஏமா என் வீட்டை பத்தியே இப்படி புரி உனக்கு?
நிறுத்தியா? பொம்பளை அடிக்கிற நீ ஒரு ஆம்பளையா? ஏமா என்ன நடந்தது? இப்படிதாங்க கோவம் வந்துருச்சுன்னா கண்ணு மூக்கு தெரியாம அடிக்கிறாரு.
நானா அடிக்கிறேன்?
வெளியே போ.
நீ வா, நீ வா.
குச்ச ஒண்ணு வச்சுக்கிட்டு டொக்கு டொக்குன்னு அடிச்சுக்கிட்டு. நீ கவலைப்படாம படுத்துக்கம்மா. என்ன தாண்டி அவன் எப்படி உள்ள வருவான்னு பாக்குறேன். வாசலண்டியே படுக்க போறீங்களா? பூட்டை போட்டு பூட்டிடுவேனே. படுத்துக்கோ. பூட்டா சாவி இல்லாமலே துறப்பாரே.
ராஜா குட்டி பையா, நான் ஆபீஸ்க்கு போறேன். உனக்கு ஏதாவது வேணும்னாக்க இங்க வேலைக்கார பசங்க எல்லாம் இருக்காங்க பாரு, நாகப்ப முருகன், அவங்கள கூப்பிட்டு ஏய் நாகப்பா, ஏய் முருகன், எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேளு. ஏன்பா?
அம்மா யாரையும் அதிகாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க.
அப்படியா? சரி சரி பரவாயில்ல. இது பாரு, இங்க பிஸ்கெட் இருக்குது, பழம் இருக்குது, ஐஸ் பெட்டியில ஐஸ்கிரீம் இருக்கு, நீ எடுத்து சாப்பிட்டுக்க. ஏன்
அம்மா பிடிக்காது.
அம்மாக்கு பிடிக்காதா? என்னப்பா, இந்த வீடு எல்லாமே உன்னுடைய தானே?
என்னது?
ஆமா,
அம்மா சொல்லலையே.
அம்மா சொல்ல மாட்டாங்கப்பா.
அப்ப இது கொண்டு போய் அம்மா கிட்ட குடுக்கட்டுமா?
ஓ, தாராளமா கொடுக்கலாம். கொண்டு போ. நல்ல பையன். போப்பா.